Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் முருக அடியார்கள் உங்களோடு அருணகிரியார் அருளி செய்த Thiruppugazh தலங்களை அவர் வழியில் தரிசனம் செய்து கொண்டு இருக்கின்றோம். மானசீகமா இன்னைக்கு நம்ம இந்த தரிசனம் செய்தால் இந்த தலங்களை ஒரு நாள் வாழ்க்கையில் இந்த யாத்திரைக்கு சென்று விட மாட்டோமா? அருணகிரியார் வழியில் அருணை நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை, விராலிமலை, வயலூர், பழனி, கைலாயமலை, ஹரித்வார், வட விஜயவாடா, காசி, ஸ்ரீசைலம், பருப்பதம் இப்படி நிறைய தலங்களுக்கு தரிசனம் செஞ்சோம். இப்பவும் ஒரு ஆந்திர மாநிலத்து திருக்கோயில். ரொம்ப நாளா இதை பத்தி பேசினாலே எல்லாரும் அப்படி திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு செய்தி. கான்ட்ரவர்சியல் அப்படின்ற ஒரு வார்த்தை உண்டு இல்லையா ஆங்கிலத்தை, அது மாதிரி ரொம்ப நாளா பலரும் பல எண்ணம் கொண்டு பார்க்கும் ஒரு ஆலயம். நம்ம எல்லாருமே இந்த ஆலயத்திற்கு போனா அருளும் பொருளும் கிடைச்சிரும்ட்டு ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி கோவிந்தா அப்படின்னு எவ்வளோ தடவை திருப்பதி போயிருப்போம். நம்ம திருப்பதிக்கு போய் யாரை பார்ப்போம்? திருமாலை பார்ப்போம். ஆனா அங்கே இருப்பது முருகன் என்று வட வேங்கடமலை பெருமாளேன்னு அங்கு இருப்பது முருகன் என்று அருணகிரியார் பாடியிருக்கின்றார். கந்தன் இருக்கும் இடம் கந்தகிரி. கந்தகிரியிலிருந்து அப்படியே குகை வழியா பார்வதியோடு வந்து இந்த வேங்கட மலை இருக்கு இல்லையா, அந்த வேங்கட மலையில அம்மாவோட குழந்தை முருகனா விளையாடினா அப்படின்னு ரொம்ப அழகா கவி நயத்தோட முருகனை கொஞ்சி எழுதுகின்றார் அருணகிரியார். திருமாலுக்கும் இரண்டு துணைவியர், முருகனுக்கும் இரண்டு துணைவியர். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பல பேர் வேங்கட சுப்பிரமணியன் அப்படின்ற பேர் வச்சிருப்பாங்க இல்லையா. வேங்கடத்துல இருக்கிறது திருமால், ஆனா வேங்கட சுப்பிரமணியன் அப்படின்ற பேரும் வழக்குல தான் இருக்கு. இன்னொன்று சொல்ல வேண்டும் என்றால் திருப்பதியில் இருக்கும் தாரை தீர்த்தம் ஒன்று அருவி மாதிரி இருக்கும், அதற்கு பெயர் குமார தாரை. திருப்பதியில இருக்கிற குளம் புஷ்கரிணின்னு வாங்க இல்லையா, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? சுவாமி புஷ்கரிணி. சுவாமினாலே சுவாமிமலை முருகனை முருகனை குறிக்கும் சொல் அப்படின்றதுதான் பொருள். அங்க இருக்கக்கூடிய குளத்திற்கும் சுவாமி புஷ்கரிணி இதுதான் பேர். அடுத்தது இன்னொரு அழகான ஒரு நோக்கு. அங்க இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுக்கு என்ன பேருங்க? பாலாஜி. பாலா அப்படின்னா குழந்தை.
அப்ப குழந்தை கடவுள் சேயோன் அப்படிதானே முருகனை சொல்றோம். அப்ப பாலானா யாரை குறிக்கலாம்? முருகனை குறிக்கலாம். குழந்தை கடவுளுக்கு ஜீன்றது பாத்தீங்கன்னா வட இந்தியால மரியாதைக்கு ஜி ஜின்னு வாங்க. நம்ம வாங்க போங்கன்ற மாதிரி இங்கிலீஷ்ல தான் பாத்தீங்கன்னா யூன்னு சொல்லிடுவோம். யூக்கு வா நீன்னு பொருளா நீங்கன்னு பொருளான்னு தெரியாது. ஆனா தமிழ்ல வாங்கன்ற அந்த மரியாதை விகுதி உண்டு. அது போல வடநாட்டுல இருக்கிறவங்களும் யாரையாவது மரியாதை நிமித்தமா அழைக்கணும்னா ஜி போட்டு தான் அழைப்பாங்க. அப்ப அந்த குழந்தை கடவுளை ஜி போடுங்களேன், பாலா ஜி, பாலாஜி, இதுதான் அங்க இருக்கிற சுவாமி பேர். மாமனோ மருமகனோ அந்த மலை மேல போய் கையேந்தி நின்னா நமக்கு அருள் கிடைக்குது, அவ்வளவுதாங்க. இன்னைக்கும் அந்த இடத்துல முருகனை தரிசிக்கலாம். எப்படி? கபில தீர்த்தம், கபிலேஸ்வரர் அப்படின்னு திருப்பதி மலைப்பாதையில ஒரு சிவன் ஆலயம் உண்டு. அங்க இருக்கக்கூடிய உமை அம்மை பேரு காமாட்சின்னு பேரு. அந்த இடத்துல சுப்பிரமணியவாரு அப்படின்னு, வாருன்றது இந்த தெலுங்குல இருக்கக்கூடிய மரியாதை நிமித்தமான சொல். அப்படி சுப்பிரமணியவாரு அப்படின்ற ஒரு மரியாதையோடு முருகப்பெருமான் கொண்டாடுகின்றான். இந்த ஆலயமும் திருப்பதி நிர்வாகத்திற்கு உட்பட்டது. இந்த இடத்துல முருகப்பெருமான் ஆறு முகமும் அணிமுடியாரும், சரி பாட்டு வேணாம் முடிச்சிடறேன். ஆறு முகங்களும் பன்னிரண்டு கரங்களும் வள்ளி தெய்வ யானையோடு இருக்கும் அழகான வடிவத்தில் காட்சி தருகின்றான் வேங்கட மலையில் இருக்கும் முருகப்பெருமான். இதுல ஒரு சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? இந்த இடத்துல இருந்து அருள் கொடுக்கும் பொருள் கொடுக்கும் தலம்னு ரொம்பவே அழகா ஆணித்தரமா அருணகிரியார் பாடுறார். இதுல ஒரு ரொம்பவே ரசிக்கக்கூடிய விஷயம்னா, எல்லா திருவேங்கடமலை திருப்பதியில இருக்கக்கூடிய திருப்புகழ்லையும் பெருமாளே பெருமாளேன்னு அவர் பாணியில முருகனை வணங்கி நிறைவு பண்ணாலும் ஒரு ஒரு பாடல்லையும் ராமரை பத்தி திருமாலை பத்தின்னு ஏதோ ஒரு சரித்திரம் வருது. ஏன்னா அருணகிரியார் மட்டும்தான் பிள்ளையாரை பத்தியும் பாடுவார் முருகனுடைய திருப்புகழ்ல, சிவபெருமான் பெருமையும் பாடுவார், அம்பாள் பெருமையும் பாடுவார், கிருஷ்ணன் ராமர் திருமால்னு அவருடைய பெருமைகளையும் பாடுவார். அப்படி ஏன் தெரியல, இந்த திருப்பதியில பாடப்பட்ட எல்லா திருப்புகழ்லையும் திருமாலை பற்றிய அழகான ஒரு செய்திகளும் இருக்கு. இதை எதை குறிப்பாக நமக்கு அருணகிரியார் உணர்த்துகின்றார்னு தெரியல. ஆனா ஆக மொத்தத்துல திருப்பதிக்கு போனா வாழ்க்கையில திருப்பு முனை, அதுல மாற்று கருத்தே இல்லை. திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே அப்படின்னே பாடுறார். வடவேங்கடத்தில் உறைபவன் மருகன்னு ரொம்ப புரட்சிகரமான கருத்தை சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அருணகிரியார். அன்றிலிருந்து இன்று வரை அந்த திருப்பதியில் இருப்பது திருமாலா, அங்கு இருப்பது முருகப்பெருமானா அப்படின்ற நிறைய கருத்துக்கள் இருந்தாலும் நாம் இன்று எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அமைதியோடு இறைவனை தரிசிக்க அருளும் பொருளும் தரும் அந்த வேங்கட மலையில் இருக்கும் பாலாஜியை தரிசிப்போம். உங்கள் பார்வையில் அது யார் என்பதை இறைவனை உணர்த்துவான். அருணகிரியார் பார்வையில் அதை முருகனாக ரசிக்கின்றார். Thiruppugazh என்ற அமுதத்தை வட வேங்கட மலையிலும் அருளி செய்திருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.